Hi hello friends, welcome to my channel. நான் உங்கள் கணேஷ். என்ன நிறைய பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நான் பார்த்தீங்கன்னா என்னோடய வீட்டில் என்னோடய டே லைஃப்பில் என்னென்ன நடந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு குட்டி குட்டி வீடியோவை நான் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப நாள் கழிச்சு லாங் வீடியோ போடுறேன்னு நினைக்கிறேன். நான் ரொம்ப நல்லா இருக்கேன், நீங்களாம் நல்லா இருக்கீங்களா? வீட்டில் நல்லா இருக்காங்களான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவராத்திரி அன்னைக்கு நான் பார்த்தீங்கன்னா ஹாஸ்டல்ல இருந்து கிளம்பி சண்டே ஒரு மார்னிங் ஒரு ஃபைவ் ஓ கிளாக் வீட்டுக்கு வந்துட்டேன். கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு போய் பார்க்குறது கொல்லையில் தாங்க. கொல்லையில் போய் பார்த்தா தான் நம்மளுக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா சரி பூஜை ரூம் ரொம்ப ஒரு மாதிரி கஜ கஜன்னு இருந்தது. ஆல்ரெடி ஷார்ட்ஸில் வந்துட்டு போட்டிருப்பேன். திங்ஸ் எல்லாமே வாங்கிட்டு வந்து வச்சாச்சு. இன்னும் எடுத்து வைக்கல எதுவுமே. இதுக்கப்புறம் தான். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா செவ்வாய் பிள்ளையார் கும்பிடுவாங்க. இவ்வளோ பெரிய இட்லி பானை எப் ஏன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. செவ்வாய் பிள்ளையார் கும்பிடுவாங்க. அதை வந்துட்டு நான் வீடியோவாக எடுத்தது கிடையாது. ஏன்னா அப்போ நாவே இங்கே இருக்க மாட்டேன். பார்த்தீங்கன்னா அதை அதோட கும்பிட்டுட்டு அப்படியே அப்படியே வச்சுருந்தாங்க எல்லாத்தையுமே. நான் வந்து தான் எல்லாத்தையுமே ஒதுங்க வச்சேன். மேலே எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் தொடச்சி விட ஆரம்பிட்டேன் ஆரம்பித்தேன். வாங்க அப்படியே பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணிக்கிட்டே நாம் என்னென்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பேசலாம் வாங்க. நிறைய பேர் வந்துட்டு ஷார்ட்ஸ்லையுமே நான் இதை கொஞ்சோண்டு சொல்லியிருந்தேன். அந்த ஒரு நிமிஷத்தில் என்னாட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப என்னாட்டி பேச முடியல. பார்த்தீங்கன்னா கண்ணு பட்டுருச்சா, எதுக்காக மாடு வீடியோ அப்லோட் பண்ண மாட்டீங்க நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அது வந்துட்டு டைம் இல்லைன்னு சொல்லலாம், அப்படியும் சொல்லலாம். கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருந்துச்சு. ஓகே, கொஞ்சம் கேப் விட்டு அப்லோட் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ பார்த்திங்கன்னா சண்டே எடுத்துகிட்டு இருக்கேன். சண்டே வெஜ்ஜு தான் சாப்பிட்டாகணும் கண்டிப்பாக, ஏன்னா வேறு வழியே கிடையாது. துவையல் தான் அரைச்சிருந்தாங்க. தேங்காய் துவையல் வச்சு உருளைக்கிழங்கு சாம்பார் வச்சு சூப்பராக சாப்பிட்டு முடிச்சுட்டு ஈவினிங்காக பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக மாடுங்களுக்கு சோறு பொங்கி வச்சிடலாமேன்னு சொல்லிட்டு தான். எல்லா மாடுமே பார்த்திங்கன்னா சினையாக இருக்குது. இன்னும் கறக்கிறதுக்கு நம்ம வீட்டில் எதுவுமே கன்று போடல. கூடிய சீக்கிரம் அப்டேட் வரும், அதில் தெரிஞ்சுக்கோங்க. இதில் நான் சொல்ல மாட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவல் பாயாசம் வைக்க தான் ரெடி பண்ணிட்டேன். ஏன்னா சிக்ஸ் தேர்ட்டி வேன் வந்துரும்னு சொன்னாங்க. எங்கே போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவராத்திரிக்கு தான் எல்லா கோயிலும் சுற்றி பார்க்குறதுக்கு போகிறோம். அதை வந்துட்டு நம்ம கடைசியாக எந்தெந்த கோயிலுக்கு போகிறோன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி அவல் பாயாசம் ரெடி பண்ணுறதை வந்துட்டு பார்க்கலாம்.
வாங்க ஒரு ஸ்வீட் ஒன்று சிம்பிளாக செஞ்சு சாமி ரூமில் நம்மள பூஜை பண்ணி படைச்சிடலாம்.
ஃபஸ்ட்டு வந்துட்டு
தொண்டை ரொம்பவுமே மோசமாகிடுச்சுங்க, சளி பிடிச்சிருக்கிறதுனால கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு அவல் பார்த்திங்கன்னா ஒரு வாணலில் கொட்டி நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வதக்கி நல்லா ஒரு ப்ரௌன் கலர் வர வரைக்கும் எடுத்துக்கோங்க. ரொம்பவுமே சூப்பராக வரும். நான் வந்துட்டு ரெண்டு கப் அவல் எடுத்திருக்கேன். அதுக்கு நம்ம வந்துட்டு ஒன்றரை கப் சுகர் சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு கப்பு உங்கள் சுகர் அளவை பொறுத்து சேர்த்துக்கோங்க. நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டிங்கன்னா இன்னுமே ரொம்ப நல்லது. கொஞ்சம் அவல் பார்த்திங்கன்னா வறுத்து எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆறட்டும். அதுக்கப்புறம் நம்ம அவல் பாயசத்தில் பால் உள்ள போடும்போது ரொம்ப ஊறி வராது, ரொம்ப மீடியமாக வறுத்துட்டு வரும். வாங்க அவல் பாயசம் செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம சாமி எல்லாமே கும்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம்.
அன்னைக்கு எனக்கு ரொம்ப.
ஒரு வழியாக பார்த்திங்கன்னா சிக்ஸ் தேர்ட்டிக்கெலாம் நம்ம வந்துட்டு நல்லபடியாக படைச்சி முடிச்சாச்சு. இவ்வளோ ஹரிபரியாக வேலை போயிட்டுருக்கும் போதுமே கோழி வந்துட்டு அடவடை அடை வைக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக நினச்சிட்டே இருந்தாங்க. வேன் வந்துரும்னு எல்லோரும் கிளம்பிக்கிட்டு இருக்காங்க அவசர அவசரமாக. நான் இதை மட்டும் பண்ணி வச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒடியாந்தேன். இது என்ன கூத்தாகி போச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளாக நம்ம பெரிய கோழி வந்துட்டு உள்ளே பார்த்திங்கன்னா அடைப்படுத்திருந்த முட்டையிட்ட இடத்துல அவளை தூக்கிட்டு வந்து நேற்று தான் நான் வந்து தான் விரட்டி விட்டேன். ஒரு நாளில் வெளில போனவ திருப்பி அடப்படுக்கவே வரல. உடனே தெளிஞ்சிட்டா. தூக்கி உட்கார வச்சோன்னா ஓடி போயிட்டா. அப்புறம்னு சொல்லிட்டு நம்ம சின்ன கோழி ஒன்று மஞ்சள் கோழி பெலா மரத்து அடியில் சத்தையில் முட்டை விடுதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தோம். அது வந்துட்டு இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட இந்த லாஸ்ட்டு ரூமில் ட்ரெஸ்லாம் மடிக்கிற ரூமு நிறைய பேருக்கு பழைய வீடியோவில் தெரியும்னு நினைக்கிறேன். அந்த லாப்டரில் வந்துட்டு அந்த மூலையில் முட்டையிடுது. இதை அப்படியே தூக்கி அங்கே வச்சிடணும்னு சொல்லிட்டு தான் நான் வந்துட்டு ஐடியா பண்ணியிருக்கேன். அது வந்துட்டு கரெக்டாக ஒரு பத்து முட்டை விட்டுருச்சு. இன்னும் ஒரு ரெண்டு நாள் அடைப்படுத்துகிறோம். அப்படியே தூக்கி வச்சுட்டு அழகாக உட்காந்துக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருக்கேன், நினச்சிட்ருக்கேன். எங்கள் அம்மா கண்டிப்பாக ஒத்துக்கவே இல்லை, வீட்டுக்குள்ளெல்லாம் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே சண்டை போட்டாங்க. கடைசியில் எப்படியோ எங்கள் அம்மாவை அட்ஜஸ்ட் பண்ணி நான் சமாதானப்படுத்திட்டேன். வச்சோன்னு கூடையை போட்டு கவுத்துந்தாங்க, ஓடிட்டா. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு எயிட் தேர்ட்டிக்கு நாங்கள் யாருமே சாப்பிடவே இல்லை. பார்த்திங்கன்னா மணி ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலில் பிரசாதம் கொடுப்பாங்க, அங்கே போய் சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு நல்லபடியாக கிளம்பி போயாச்சு. நான் எந்த கோயில்லையுமே பார்த்திங்கன்னா வீடியோ எடுக்கலை, ஷார்ட்ஸ்லேயே நான் வந்துட்டு சொல்லியிருப்பேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கோயிலுமே அவ்வளோ ஒரு கூட்டம். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் நின்று சாமி பார்த்து கும்பிட்டுட்டு வந்தோம். போனது எல்லாமே பார்த்திங்கன்னா பெரிய பெரிய கோயில், அதாவது இதுன்னு சொல்லுவாங்க ஒம்பது நவகிரகங்கள் கும்பகோணம் கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லைங்களான்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். தெரிஞ்சவங்க நிறைய பேர் கமெண்ட் பண்ணுங்கள். கால் வச்சாலே நம்ம பிறந்ததுக்கான புண்ணியம் கிடச்சதா அப்படின்னு நினைக்கிற இடம் கும்பகோணம். திரும்புகிற இடம்லாம் கோயில் தான். ரொம்பவுமே எனக்கு பிடிச்ச ஊர் அப்படின்னு கூட சொல்லலாம். அவ்வளோ பெரிய பெரிய கோயில். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா கங்கை கொண்ட சோழபுரத்துலேருந்து ஆரம்பிச்சு நாங்கள் தான் கங்கை கொண்ட சோழபுரம், திருவிடைமருதூர், திருப்பனந்தாள், திருமணஞ்சேரி, திருமணஞ்சூர், அப்புறம் பார்த்திங்கன்னா காசி விஸ்வநாதர் கோயில், கும்பேஸ்வரர் கோயில், பட்டீஸ்வரம், தாராசுரம்னு சொல்லிட்டு கும்பகோணத்தில் உள்ள பெரிய பெரிய சிவன் கோயில் எல்லா கோயிலுமே பார்த்துட்டேன். எதனால் வீடியோ எடுக்கல அப்படின்னு பார்த்தீங்கன்னா போனது எல்லாமே வந்துட்டு
பெரிய கோயிலுன்றதுனால கூட்டம் அந்த அளவுக்கு. பேக்ரவுண்டுமே பார்த்திங்கன்னா நல்லா இருக்காது, கொஞ்சம் இருட்டாக இருக்கும். கங்கை கொண்ட சோழபுரம் கொஞ்சம் வெளிச்சமாக இருக்கிறதுனால அங்கே மட்டும் கொஞ்சம் நிறைய ஃபோட்டோஸ் எடுத்து வச்சுக்கிட்டேன் மெமரிஸ்க்காக. ஒரு நந்தி காமிக்கிறேனுங்க. இதோட சின்ன வயசில் நான் வந்துட்டு ஒரு மூணு மூணு வயசாக இருக்கும் போது தான், ரெண்டு வயசு இருக்கும் போதே தெரில, அந்த நந்தி மேலே உட்காந்து ஃபோட்டோ இன்னும் என்கிட்ட இருக்குது. அது வந்துட்டு பார்த்திங்கன்னா ஆல்பத்தில் இருக்கிறதுனால அப்லோடு பண்ண முடியல. கூடிய சீக்கிரத்தில் நான் அப்லோடு பண்ணுறேன். காலைல ஒரு செவன் தேர்ட்டிக்கு வந்துட்டோம். வந்தோடனே பார்த்திங்கன்னா செம்ம டயர்டுங்க. கால் எல்லாமே அவ்வளோ இவ்வளோ பெருசு வீங்கிடுச்சு. வந்தோடனே பார்த்திங்கன்னா படுத்துட்டேன். நைட்டு சுத்தமாக முடியல. அப்புறம் ஒரு டென் தேர்ட்டிக்கு கரெக்டாக எதிர்நீச்சல் ஓடிக்கிட்டு இருக்கு. எங்கள் அம்மா பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ தான் எழுஞ்சி வந்தேன். கரெக்டாக ஒரு டென் தேர்ட்டி போல் தான் டீ சுட வச்சு தாங்கம்மா அப்படின்னு சொன்னேன். அவங்க அதுக்கப்புறம் சுட வச்சு தந்துட்டு சட்னி அரைச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் மாட்டுக்கு எல்லாருக்குமே தண்ணி வச்சுட்டு பார்த்திங்கன்னா விரட்டி விரட்டி விட்டுட்டு திரும்ப நம்மளுக்கு என்னங்க வேலை, படுத்து தூங்கியாச்சு.
விட்டேன்.
ஒரு ரெண்டு மணிக்கு படுத்து ஒரு நாலு மணி அஞ்சு மணிக்கு தான் எழுந்தேன். இடையில எங்கள் அம்மா ரேஷன் கடைக்கு கூப்பிட்டது கூட எனக்கு சுத்தமாக தெரியல. அதுக்கப்புறம் மயான கொள்ளைக்கு போயாச்சு. ரொம்பவுமே ஃபேமஸான மயான கொள்ளைங்க. அதாவது மாசி அமாவாசை எங்கெங்கெல்லாம் அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோயில் இருக்கோ எல்லா இடத்துலையும் மயான கொள்ளை நடக்கும். அங்கே மயான கொள்ளையில் கொடுக்குற அந்த சொ கொள்ளை சோறுன்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் என்ன சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. எங்கள் ஊரில் கொள்ளை சோறுன்னு சொல்லுவாங்க. அதாவது நான்வெஜ் எல்லாமே போட்டு பிசைஞ்சு அப்படியே சாதம் அள்ளி விட்டுறது. அதை போய் சாப்பிட்டு முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா வீட்டுக்கும் போய் வந்தாச்சு நல்லபடியாக. எல்லாருமே பார்த்திங்கன்னா குழந்தை இல்லாதவங்களாம் அந்த சாதம் சாப்பிட்டா அவ்வளோ ஒரு நல்லதுன்னு சொல்லுவாங்க. வீட்டுக்கு வந்து அதுக்கப்புறம் தாங்க தோசை, மதியம் வச்ச மீன் குழம்பு இருக்குது. மீன் வீடியோ அந்த ரெசிபி வீடியோ கூட என்னாட்டி எடுக்க முடியல. அதாவது லஞ்சு ஸ்பெஷல் போடுவோம் கண்டிப்பாக, அது கூட என்னாட்டி போட முடியல. கொஞ்சமாக வாங்கி சமைச்சிக்கிட்டாங்க மறுநாள் அமாவாசைன்றதுனால. அதனால் பார்த்திங்கன்னா மீன் குழம்பு மீன் தான். அமாவாசைக்கு நாளைக்கு டே எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு நாளைக்கு ஒரு மீனில் சந்திக்கலாம்.